அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இன்று முதல் வானிலை மாற்றம் ஏற்பட உள்ளதாக மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து இந்தியர், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் குவைத்தி குடிமகனை கைது செய்த உள்துறை அமைச்சகம் இருபதாயிரம் குவைத்தினார் அபராதம் மற்றும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதி விசா மற்றும் ஷூன் விசா விடுமுறை தொடர்பான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வெள்ளிக்கிழமை இன்று முதல் வானிலை மாற்றம் ஏற்பட உள்ளதாக த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்டின் தாரர் அலி அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இதன் காரணமாக மணல் காற்று மற்றும் சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குவைத்தின் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குவைத்தில் ஏற்கனவே குளிர் அதிகமாக இருக்கு. இன்னும் இதுல மணல் காற்று மற்றும் மழை பெய்தால் அவ்வளவுதான், குளிரின் தாக்கம் அதிகமாயிடும். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குளிர் சமயத்தில் அதிக எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேரத்தில் ஃபெஹம் கொளுத்தி விட்டு தூங்காதீங்க. ஏன்னா இதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுபோல டிரைவர்களும் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. வெளியே போகும்போது ஸ்வெட்டர், ஜாக்கெட், கிளவுஸ், இன்னர், ஷாக்ஸ்ன்னு அனைத்தையும் போட்டுட்டு பாடியை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பிரவுன் சுகர் கடத்தல் அதிகமாகிவிட்டது. இதனால் குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களிலும் குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலி சுல் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின்படி தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி பிரவுன் சுகர் கடத்திற்காக ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த குடிமகன், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த குடிமகன் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த குடிமகன் மற்றும் ஒரு குவைத்தி உட்பட ஒரு மருத்துவரையும் நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் சுர்ரா மற்றும் சித்திக் ஏரியாவில் பதுங்கியிருந்து கைது செய்துள்ளார்கள். இதுல பிலிப்பைன்ஸ் நாட்டு குடிமகனுக்கு ஹம்ஸ்தாஸ் சன, அதாவது பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனையை குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பாக விதித்துள்ளது. மேலும் குவைத்தி குடிமகன் மற்றும் மருத்துவருக்கு அச்சரா சன, அதாவது பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் குவைத்தினர் அபராதத்தையும் குற்றவியல் நீதிமன்றம் விதித்துள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பிரவுன் சுகருக்கு எதிரான சட்டத்தை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கடுமையானதாக ஆக்கப்பட்டதிலிருந்து தீவிரமான செக்கிங் kuwait முழுவதும் நடைபெற்று வருகிறது. இங்கே பிரவுன் சுகர் என்பது போதைப் பொருள் கடத்தலை தான் பிரவுன் சுகர்னு சொல்றேன். சிலர் நாட்டு சர்க்கரைன்னு தவறுதலாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா யூடியூப்ல போதைன்னு சொன்னாலே அந்த வீடியோவை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. அதனால தான் பிரவுன் சுகர்னு சொல்றேன். அதுபோல இரண்டு தினங்களுக்கு முன்பு கூட இரண்டு இந்தியர்களுக்கு குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து இருந்தது. இப்போ அவங்களுடைய முழு தகவலும் அரபத்திரிகையில் வெளியாகி உள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு பேருமே ஹாதிம் விசாவில் உள்ள ஹவுஸ் டிரைவர்கள் தான். ஒருவர் கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவர், மற்றவர் கோழிக்கோடு பாலுச்சேரியை சேர்ந்தவர். பெயர் அல்தாப் கான் மற்றும் அஃப்ரோஸ் பாஷா ஷேக் ஆகிய இருவருக்கும் இருபதாயிரம் குவைத்தினர் அபராதம் மற்றும் மரண தண்டனை தீர்ப்பாக அளிக்கப்பட்டுள்ளது. அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரியான தவறான செயலை செய்தால் இரண்டு ஹவுஸ் டிரைவர் நிலையை பாருங்க. இப்போ வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அதனால kuwait ஒரு நம்ம ஆளுங்க, குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. பேராசை பெரு நஷ்டம். பணம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசை நம்ம எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அது ஹலாலாக இருக்கணுமே தவிர ஹராமாக இருக்கக்கூடாது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. நான் ஹாதிம் விசாவில் குவைத்தில் வேலை செய்கிறேன். கடந்த நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தான் நான் லீவுக்கு ஊருக்கு வந்தேன். இப்போ நான் எத்தனை மாதம் ஊரில் தங்கலாம்னு கேட்டிருக்காரு. அதாவது டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாடி குவைத்திலேருந்து ஊருக்கு போன நம்பாளுங்க ஆறு மாதம் வரை ஊரில் தங்கலாம். அதாவது கரெக்டாக பார்த்தோம்னா நூற்றி எண்பது நாட்கள். இதுவே டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு குவைத்திலேருந்து ஊருக்கு போனவங்க நாலு மாதம் வரை தான் ஊரில் தங்க முடியும். அதுபோல் ஆர்டிகல் பதினேழு கவர்மெண்ட் செக்டர் விசாவில் உள்ளவர்கள், ஆர்டிகல் பதினெட்டு பிரைவேட் செக்டார் ஷூன் விசாவில் உள்ளவர்கள், ஆர்டிகல் இருபத்தி ரெண்டு டிபெண்டன்ட் விசாவில் உள்ளவர்கள் ஆறு மாதம் வரை ஊரில் தங்க முடியும். ஹாதி விசா வீட்டு தொழிலாளருக்கு மட்டும் நாலு மாதம் ஏன் கொடுக்கப்படுதுன்னா, சில ஹவுஸ் டிரைவருங்க என்ன செய்கிறாங்கன்னா மூணு மாதம் நாலு மாதம் ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வந்து குவைத்துக்கு வராமல் இருக்காங்க. அதாவது ஆறு மாதம் முடியும் போது ரிட்டன் குவைத்துக்கு வராங்க. இதனால் டிரைவர்கள் இல்லாமல் அரபிங்க கஷ்டப்படுறாங்க. kuwait அரசு இந்த மாதிரியான சட்டத்தை அமுல்படுத்திற்கு காரணம் இதுதாங்க. அதனால குவைத்திலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாடி போனவங்க ஆறு மாதம் வரைக்கும் தாங்கலாம். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு போனவங்க நாலு மாதத்துக்குள்ள குவைத்துக்கு ரிட்டன் ஆகிட்டோம். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. மதுரை டு kuwait பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி மூணு kuwait தினாருக்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரம் ரூபாயாக உள்ளது. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி மூணு தினார் எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நாற்பது தினார் நூத்தி அறுபத்தி ஒரு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.